இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், சின்ன குருவி. இங்கே பாருங்கள், இப்போ தான் இது வந்து இதாக இருந்துச்சுங்க. இங்கேருந்து எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். சரிதானே பார்த்தீங்களா? பாருங்கள், குட்டி இருக்குது. அதாவது இன்னும் ஒன்று உள்ளே இருக்குது. ஒரு சின்ன இதான், ஒரு பிறந்து ஒரு ஒரு வாரம் இருக்குன்னு நினைக்கிறாங்க பாருங்கள். அதோட இது பார்த்து நண்பர்களே, நம்ம இன்றைக்கி வந்து ஒரு இடத்துக்கு வந்திருந்தோம் மீன் பிடிக்கிறதுக்காண்டியா. ஆனால் மீன் பிடிக்க வரும்போது பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து நிறைய குருவி கூட இருக்குது. இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு குருவி கூட கூட காட்டுறேன் பாருங்கள். முன்னாடி இருக்குது பாருங்கள், அதான் சின்ன சிட்டுக்குருவியோட கூடு ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஒரு கூடு இருக்கா, அதுக்கு அடுத்து இன்னொரு கூடு இருக்குது பாருங்கள். அநேகமாக அந்த கூட்டில் வந்து குருவி ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், கிட்ட வந்து காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், கூடு இருக்குது. அந்த பக்கத்தில் அந்த பின்னாடி தான் அந்த சிட்டுக்குருவியை சுற்றிட்டு இருப்பாங்க. அங்கே பாருங்கள், அந்த சுற்றிட்டு இருக்கா, அதோட கூடு தான் நினைக்கிறேன் இது. இங்கே பாருங்கள், உள்ளே வந்து ஆமாங்க, உள்ளே வந்து குருவி குஞ்சு இருக்குங்க, சின்ன குஞ்சு. இங்கே பாருங்கள், சின்ன குஞ்சாக இருக்குதுங்க. ஒரு குஞ்சு மட்டும் தெரியுது, உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு பாருங்கள். நான் கொஞ்சம் ஒன்றுங்க பாருங்கள், பாருங்கள், உள்ளே சரியாக தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் இருட்டாக இருக்குது. ஆனால் உள்ளே வந்து இது குருவி இருக்குது. எங்கே பாருங்கள், பின்னாடியே அதோட குருவி ஒன்று சுற்றிட்டு பாருங்க. அங்கே பாருங்கள், அந்த ஓடுது பாருங்கள். நான் அந்த உள்ளே இப்போ குருவி எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், இந்த எப்படி இருக்குன்ட்டு இங்கே பாருங்கள். வந்து குருவி சின்ன குஞ்சு இருக்குதுங்க. சின்ன குஞ்சு, ரெண்டு குஞ்சு இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு அந்த குருவி வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, பாருங்க, உள்ளே தான் கிடக்குதுங்க குருவியானது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஐயோ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, குருவி வந்து அது வருதுங்க. உள்ளே இருக்குதுங்க அந்த குருவியானது நம்மளால் கைக்கு வர முடியலன்னா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆனால் உங்களுக்கு எடுத்து மட்டும் காட்டிட்டு நம்ம வந்து உள்ளே வச்சுக்கணும் அது வந்து. ஏன்னா இது வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சின்ன குருவி. இங்கே பாருங்க, இப்போ தான் இது வந்து இதாக இருந்துச்சுங்க. இங்கேருந்து எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். சரிதானே பார்த்தீங்களா? பாருங்கள், குட்டி இருக்குது. அதாவது இன்னும் ஒன்று உள்ளே இருக்குது. ஒரு சின்ன இதான், ஒரு பிறந்து ஒரு ஒரு வாரம் இருக்குன்னு நினைக்கிறாங்க பாருங்கள். அதோட இது பாத்திரம் போயிடுச்சு கையில். எங்கேருங்க எப்படி இருக்குது பாருங்கள். நான் இன்னொரு குருவியும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எப்படிங்க பாருங்கள், ரெக்கை வந்து இன்னும் முளைக்கல, முளைச்சிருந்தீங்களா இன்னும் ஒரு வாரத்தில் நம்ம பறந்து போயிடணும்னு நினைக்கிறேன். நல்லா பாருங்கள், இருக்குது. இன்னொரு குருவி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, ஒரு ரெண்டு குருவிகிட்ட இருக்குதுங்க. ஆமாம், ரெண்டு இல்லை, ரெண்டோ மூணோ இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. ஆமாம், இல்லை மூணு குருவிகிட்ட இருக்குங்க. நம்ம வந்து இதை மட்டும் எடுக்கணும், ரெண்டு மட்டும் எடுக்கணுங்க. பாருங்க, இங்க பாருங்க, இன்னொன்று சின்னதுங்க, அதே மாதிரி தாங்க. இங்கேங்க ரெண்டுமே ஒரு ஒரு வாரம் இருக்கணும். இங்கே பிறந்துங்க பார்த்தீங்களா, ரெக்கை வந்து சரியாக முளைக்கவே இல்லை. நல்லா எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், நம்ம வந்து இதை ஒன்றும் பண்ண போகிறது இல்லைங்க. இதை வந்து நம்ம வச்சிட போகிறோம். ஏன்னா வந்து பாவம், இது வந்து குருவி வந்து நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. அதோட இனப்பெருக்கத்தை வந்து நம்ம வந்து எதுவும் தடுக்கக்கூடாது. அதனால் நம்ம இது வந்து உள்ளே நம்ம வந்து வச்சிடணும். அதனால் பாவம், ஏன்னா நம்ம வந்து சும்மா இது பார்க்கக்கானதை எடுத்தோம், மற்றபடி இது வந்து நம்ம வந்து எதுவும் பண்ண போகிறதில்ல. இதனால் அந்த கூட்டிலே நம்ம வந்து விட்டுறணும். நம்ம கூட்டிலே நம்ம வந்து அதை உள்ளே விட்டுறோம். ஆ, உள்ளே போயிடுச்சு. இங்கே பாருங்கள், உள்ளே போயிடுச்சு. ஒன்று போயிடுச்சு. மொத்தம் மூணு குஞ்சு இருக்குதுங்க உள்ளே. இன்னொன்று வந்து சின்னதாக இருக்குங்க பாருங்கள். ஆ, உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ. ஆ, உள்ளே போயிடுச்சு பாருங்கள். உள்ளே வந்து போயிடுச்சு. இந்த குருவி வந்து அதுவாக நல்லா ரெக்க முளைச்சி அதுவாக பறந்து போட்டுங்க. நம்ம வந்து எதுவுமே பண்ணக்கூடாது. யாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டுக்குள்ள வந்து கூடெல்லாம் பார்த்தீங்கன்னா, குருவி கூடெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை வந்து தயவு செஞ்சு எடுக்காங்க. அதை வந்து அப்படியே வச்சுருங்க. ஏன்னா அது வந்து வந்து இனப்பெருக்கத்தை வந்து அது வந்து பெருக்கட்டும். ஏற்கனவே செல்ஃபோன் டவர்னால நிறைய சிட்டுக்குருவிகள்லாம் அழிஞ்சிட்டு வருது. மேற்கொண்டு நம்மளும் வந்து இதை வந்து எதுவும் அழிவு நிலைக்கு கொண்டு போகக்கூடாது. அதனால் அதை நம்ம வந்து அப்படியே விட்டு போகிறோம். அதுவாக வந்து ரெக்க முளைச்சி ப பறந்து போகட்டும் என்றைக்கா இருந்தாலும்.